வணக்கம், welcome to break time. Sun பிக்சர்ஸில் இன்றைக்கி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அட்லி இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிக்க போகிற புதிய படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீரியட் படங்கிறாங்க, சில சயின்ஸ் ஃபிக்ஷன் வேறு சொல்கிறாங்க. இந்த நியூஸை பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. சன் பிக்சர்ஸ் எப்போவும் ஒரு ப்ராஜெக்டில் ஆழமாக யோசித்து தான் இறங்குவாங்க. எப்படி அட்லி கதையை ஓகே பண்ணாங்கன்னு தெரியல. அட்லி கதையாக, அட்லி பார்த்த படங்களோட கதையாக, காப்பி பேஸ்ட்டோட பெஸ்ட் இயக்குனர் அட்லி தான் சொல்லுவாங்க. இன்னமும் இந்தியாவில் பிரம்மாண்ட இயக்குனர் தேவைப்படுறாங்களான்னு தெரியல. அவர்கள் காலெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். சங்கருக்கே ஆட்டம் காணிடுச்சு. இப்போ சங்கரோட அசிஸ்டண்ட்டை வச்சு எடுக்கிறாங்க. அட்லியெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு டைரக்டராக ஒத்துக்கிட்டது விஜய் மட்டும்தான். அவர் மட்டும்தான் 3 படம் கொடுத்தாரு. வேறு எந்த நடிகரும் அட்லியோட சேரல, எந்த ப்ரொடியூசரும் தமிழ்நாட்டில் வரல. ஆனால் அல்லு அர்ஜுன் நடிக்கிறதுனால இது நேரடி தெலுங்கு படம் தான். தெலுங்கு மார்க்கெட்டை கவர் பண்ணணுன்னு சன் பிக்சர்ஸ் இறங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது சன் பிக்சர்ஸுக்கு நல்ல நேரமாக இல்லை கெட்ட நேரமானு போக போக தான் தெரியும். உண்மையிலேயே ஒரு கதைக்கு பிரம்மாண்டம் தேவைப்படுதுன்னா அதுக்கு செலவு பண்ணுறது ஓகே தான். அட்லி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாங்ஸுக்கும் 2000 பேர் 3000 பேர் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஒரு டான்ஸுனால் ஒரு 20 பேர் 10 பேர் ஆடினா தான் அந்த மூவ்மெண்ட்டு நமக்கு தெரியும். என்னமோ திருவிழாவில் நிற்க வச்ச மாதிரி 2000 பேர் 3000 பேர் ஆட விட்டா அதில் யார் ஒழுங்காக ஆடுறா என்னன்னு தெரியும். அதில் என்ன இருக்குது? இதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஒரு 2000 பேர் ஒரு பாட்டுக்கு ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாட்டு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 2000 பேர் 3000 பேருக்கு சாப்பாடு, அவங்களுக்கு அக்காமடேஷனு, அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு, இந்த ட்ரெஸ்ஸு, காஸ்டியூமு, எவ்வளோ பட்ஜெட் போடுவாங்க. ஒரு பாட்டுக்கு இப்படி எடுத்தால் பரவாயில்ல. அட்லி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பாட்டுக்கும் இப்படி தான் இருக்கும். 2000 பேர் 3000 பேர் தான் ஆடுவாங்க. அது ஒரு கட்டத்தில் நமக்கே அலுப்பு தட்டும். இதெல்லாம் என்னென்ன காமிக்கிறதுனா பிரம்மாண்டம் பெரிய பட்ஜெட்னு சொல்லி கணக்கு காமிக்கிறதுக்காக ஒவ்வொரு சீனுக்கும் குறைஞ்சது 50 பேர் 100 பேர் நிற்கிற மாதிரியே ஷார்ட் எடுத்தால் அது வந்து பார்க்குறவங்களுக்கு எரிச்சலாக தான் கொடுக்கும். சயின்ஸ் ஃபிக்ஷன்னா சங்கர் அளவுக்கு, சங்கரே வந்து சுஜாதா காலத்தோட முடிஞ்சு, சுஜாதா இருந்த வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் வந்து நல்லா இருந்தது. அட்லிக்கெலாம் யார் ரைட்டரு, எப்படி எடுக்க போகிறாருன்னு தெரியல. இருந்தாலும் பிரம்மாண்டத்தை நம்பி இனிமேலும் ஒரு தயாரிப்பாளர் போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.